பன்னெண்டு விட்டமினுக்கும் பன்னெண்டு வகையான காய்கறிகள் மூலமா அது நமக்கு கிடைக்கும் அந்த பன்னெண்டு காய்கறிகளுமே வந்து நம்ம ஊர்னுடைய ரகத்தை சேர்ந்த நாட்டு காய்கறிகள் இப்போ மனித சமுதாயத்தையே ஆட்டி கூடிய மிகவும் கேட்டாலே அதிர்றதில்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய நோய்கள் இருக்கு இல்லையா அத வந்து நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோ அவ்வளவு பெரிய விஷயம்லாம் கிடையாது ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு மட்டமான விஷயம் அதை இவ்வளவு பெரிய பூதாகாரமா அதை கொண்டு வரதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அதிக ரத்த அழுத்தம் இல்லையா இப்போ இந்த அதிக ரத்த அழுத்தத்துக்கு பாத்தீங்கன்னா பிரஷருக்கு பல வருஷம் மாத்திரை சாப்பிட்டு இருப்பாங்க அப்போ இந்த ரத்த அழுத்தத்தை குணப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு முறை இருக்கா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வெண்டைக்காய் இருக்கு இல்லையா வெண்டைக்காய் அந்த வெண்டைக்காயை வந்து நல்லா ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆயிட்டு நல்ல மென்று ஐயா சொல்கிற மாதிரி நல்லா மென்று உம்மிழ்நரோட கலந்து சாப்பிட்டாங்கன்னா மூணு நேரம் காலையில் மத்தியான நைட் மூணு நேரமும் உணவுக்கு முன்னாடி ஒரு நாலு வெண்டைக்காய் கரெக்டாக மூணு நாள் கழிச்சு மறுபடியும் ப்ரெஷர் பார்த்தா நார்மலாக இருக்கும் நார்மலா இருக்குங்கிறத அவளுக்கு அந்த சிம்டம்ஸ் இருக்காது நல்லா ஆயிடும் ஸோ ரத்த அழுத்தத்தை எந்த மாதிரி நிலை சார் அந்த கிட்னியே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு ரத்த அழுத்தம் இருந்தா கூட அதை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் எதுல இருக்குங்க வெண்டைக்காயில் இருக்குது அப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரொம்ப இருதயம் ஹார்ட் சம்பந்தப்பட்ட கார்டியா நிறையா வந்து கார்டியா வேஸ்குலர் டிசீஸ் ரொம்ப நிறையா வருது ஸோ அந்த மாதிரி இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து எந்த மாதிரி தீர்வு இருதயம் ஏன் பலகீனமா அடையுது அப்படின்னா உடம்புல வந்து தூர்ப்பு சத்து இருக்கு பாத்தீங்களா அந்த தோர்ப்பு சத்து வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அந்த தோர்ப்பு சத்து நம்ம சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப குறைவு அப்ப ரத்த குழாய்கள் நல்லா சுருங்கி விரியணும் ரத்தம் வெளியேற்றக்கூடிய இருதயம் நல்லா சுருங்கி விரியினுன்னா அதுக்கு தூருப்பு நிறைய வேணும் தூருப்பை வந்து தனியா சாப்பிட்றதுக்கு பதிலாக தூருப்பை வந்து உணவா சாப்பிடறது நல்லது ஆக நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு விசேஷத்தில் வந்து முன்னாடி என்ன வச்சிருக்காங்க வாழை மரம் வாழைக்காயை வந்து தொங்க வச்சிருக்காங்க ஆக அந்த வாழைக்காய வந்து தோலோட அந்த வாழைக்காய வந்து தோலோட மிக சன்னமாக கட் பண்ணி ஒன்றும் தேங்காய் எண்ணெய் அல்லது தேன் அல்லது சும்மாவே மென்று சாப்பிடலாம் அப்படி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இரத்த குழாய்கள் நல்லா சுருங்கி விரிஞ்சு இருதையும் நல்லா சுருங்கி விரிகிறப்போ அந்த பிளாக்ஸு அது போக இந்த ஹார்ட் சம்பந்தப்பட்ட எஃபிஷியன்சி இப்போ முப்பது நாற்பது தான் இருக்குன்னு சொல்றாங்களே இருதயத்தினுடைய செயல் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக ரெண்டு வாரத்தில் எழுபது எண்பது வந்து டச் பண்ணியிருக்கு எதனால ஒரு வாழைக்காயினால வாழைக்காயோடைய காஸ்ட் எவ்வளோ ஆகுதுங்க ஒரு காய் வந்து அஞ்சு ரூபா அப்படி இருக்கிறப்போ ஒரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த மருத்துவத்தினாலையும் கொடுக்க முடியாத ஆற்றலை வந்து அந்த வாழைக்காயால் கொடுக்க முடியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது இன்னைக்கு மிகவும் காஸ்ட்லியான ஒரு என்னது கேன்சர் இல்லையா கேன்சரை வந்து ஏன் அந்த கேன்சர் வந்து உடம்புல இவ்வளவு தூரம் வருது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பாஸ்பரஸ் சொல்லிட்டு ஒரு சத்து இருக்குது அந்த பாஸ்பரஸ் வந்து சீக்கிரமா உடம்பு விட்டு வெளியேறிடும் அது ஏன் வெளியேறுதுன்னா நம்ம சாப்பிடற எல்லாமே அசிடிக் ஃபுட் புளித்த உணவு எல்லாமே சமைச்சு சமைச்சு நிறைய சாப்பிட்றதுனால உடம்புல இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் வந்து வெளியேறிட்டே இருக்கும் அப்போ உடம்புக்கு எல்லாருமே வந்து அசிடிக் பாடியா மாறிடுச்சு அத வந்து காரத்தன்மையும் சேர்த்தி நியூட்ரலா இருக்கணும் அது போல நிலை வந்துருச்சு அப்படின்னா நமக்கு கேன்சர் வந்து வராது அப்ப உடம்ப வந்து இரண்டு மூணு நாள்ல வந்து அந்த புளிப்புத்தன்மையிலிருந்து விடுவிச்சு நார்மலுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு கடவுள் படைச்சிருக்க காய்க்கு பேர் வந்து பூசணிக்காய் இந்த வெள்ள பூசணிக்காய அந்த தோலோட அந்த மேல் தோல் இருக்கு இல்லைங்களா அந்த தோலோட நல்லா மிக்சில போட்டு அரைச்சி அதை வடிகட்டி ஜூஸ் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேன்சர் அல்சருங்கிறது என்ன அவங்க புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும் அவங்க கேன்சர் வந்து வெளியில வந்துடுவாங்க வெளியில வந்துகிட்டு இருக்கிறாங்க வெளியில நிறைய பேர் வந்திருக்காங்க எதனாலிங்க ஒரு வெள்ள பூசணிக்காய் பூசணிக்காய் எவ்வளோ இருக்குங்க அதிகபட்சம் பத்து ரூபாய்க்கு இருக்கும் அந்த பாட்டிலாம் உழவர் சந்தளவு உட்காந்துருப்பாங்க பாவமாக இருக்கும் யாரும் சரியா வாங்க மாட்டாங்க மிச்சத்தை எரிச்சிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அவ்வளோ பெரிய ஆற்றல் வந்து பூசணிக்காயில இருக்கு இன்னைக்கு நம்ம கேட்டுருக்கிறோம் நிறைய வந்து டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க வாரத்துக்கு ஒரு தடவை வாரத்துக்கு ரெண்டு தடவை அதுக்கு அதுக்கு கொடுக்கக்கூடிய நம்ம அது கொடுக்கக்கூடிய அமௌண்ட் உடல் உழைப்பு இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா இந்த உடம்புல நீர் சரியாக பிரியவில்லை உடம்புல இருக்கக்கூடிய நீர் சரியாக வெளியேறல அந்த ஒரு சூழ்நிலை அது நெஞ்சில் இருக்கலாம் தலையில் இருக்கலாம் வயிற்றுல இருக்கலாம் காலில் இருக்கலாம் அத்தனை இடத்துல வந்து நீர் கோர்த்து இருக்கும் அந்த நீரை வெளியேற்றுவதற்கு உலகத்துல கடவுள் படைச்சிருக்கிற காய் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து உடம்பில் இருக்கக்கூடிய எந்த மாதிரி ஒரு நீராக இருந்தாலும் வெளியேற்றிடும் அந்த நீ அதை அதை எப்படி பண்ணலான்னா ஒரு ரெண்டு கத்திரிக்காயை ரெண்டு தக்காளியை வந்து ஒரு அரை மணி நேரம் வெந்நீரில் ஊற வச்சுட்டு நல்லா மிக்ஸியில் அடித்து வடித்து ஜூஸை குடிக்க குடிக்க என்ன ஆகுனா சிறுநீர் பிரிய ஆரம்பிச்சிடும் ஸோ அவங்களுக்கு யூரிக் ஆசிடோ கிரியேட்டினோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரிவர்ஸ் ஆகும் இந்த கத்திரிக்காயை நம்ம ரெகுலராகவே வாழ்க்கையில் பயன்படுத்திகிட்டே இருந்தேன்னா நமக்கு வந்து இந்த கிட்னி ஃபெயிலியருங்கிற நிலையை வந்து நமக்கு வராது அவ்வளோ சிறப்பான காய் வந்து கத்திரிக்காய் அப்போ அதுக்கு நாம எவ்வளோ ஸ்பென்ட் பண்றோம் அப்படின்னா அதுவும் பெரிய பெரிய விஷயம் இல்ல பீன்ஸ் காசு கொடுக்குற அளவுக்குலாம் அதெல்லாம் அவ்வளவு பெரிய விஷயம் இல்ல இது நடந்திருக்கு நான் பேசிட்டு இருக்கிறது வந்து இது கதையோ அல்லது புஸ்தகத்திலேருந்து பேசுறதோ தீரியோ கிடையாது இப்போ சொல்லிட்டு இருக்கிற எல்லாமே சம்பவங்களை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம் ஏதோ போட்டிருக்கிறாங்க அதை நெட்ல பாத்ததுல அப்படிலாம் கிடையாது ஒவ்வொரு விஷயத்தையும் சம்பந்தப்பட்ட அனுபவத்தோட பேசிட்டு இருக்கிறோம் கேள்விப்பட்டிருங்க நியூராலஜிஸ்ட் நரம்பு சம்பந்தப்பட்ட டாக்டர் அப்ப நிறைய உருவாயிட்டே இருக்கிறாங்க இந்த நிகழ்காலத்துல பாத்தீங்கன்னா உடம்புல ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிக மாதிரி என்ன அழுத்தங்கள் காரணமாக நரம்புகள் பலகீனமாகுது தலை வலி பக்கவாதம் இந்த மாதிரி வருது மெயினா லேடிஸ்க்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தியா இருக்கு மென்சஸ் டைம்ல சோ இந்த மாதிரி இந்த நரம்புகளுடைய பலகீனம் உடம்புல பல விதத்தில் தெரியும் அந்த மாதிரி இருக்கிறப்போ கொத்தவரங்காய் இருக்கு இல்லைங்களா ஒரு கொத்தவரங்காய் பத்து கொத்தவரங்காயும் ஒரு முழு எலுமிச்சம்பழத்தையும் நல்லா ஜூஸ் போட்டு வடித்து குடிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நரம்பு தளர்ச்சி சரியாயிடும் மெயினாக இந்த பீரியட்ஸ் ஆகிறப்போ இருபது நாள் பதினஞ்சு இருபது நாள்லாம் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாளைக்கு மூணு தடவை குடிச்சாங்கன்னா மூணு நாளில் அந்த ப்ராப்ளமே சரியாயிடும் எதுங்க கொத்தவரங்காயும் எலுமிச்சம்பழமும் ஜூஸ் போட்டு குடிச்சா சோ அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்கு கொத்தவரங்காய்க்கு அது பக்கவாதம் சொல்லிட்டு பெட்ரிட்டா படுத்திருக்காங்க இல்லீங்களா நரம்புகள்லாம் அதைய கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் வந்து கொத்தவரங்காய்க்கு இருக்குது அப்புறம் பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லாம தவிக்கிறாங்க இல்லைங்களா தூக்கம் இல்லாம நிறைய செடேஷன் டேப்லெட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க அது எந்த மாதிரி நிலையில் இருந்தா கூட இந்த பொடலங்காய் இருக்கு இல்லையா வந்து விதையோட நல்லா மிக்சில போட்டு ஜூஸ் அடிச்சு அதை வடிச்சு குடுக்கல இல்லை அப்படியே குடிக்கலாம் அந்த மாதிரி இரவு சமயத்தில் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா மன அமைதி ஒரு மனிதன் தண்ணி இல்லாம இருக்கலாம் சாப்பாடு இல்லாம இருக்கலாம் ஆனா தூக்கம் இல்லாம வாழக்கூடாது அந்த மாதிரி தூக்கமின்மைய வந்து மிக அற்புதமான முறையில எந்த விதமான செலவு இல்லாம பெரிய அளவுல செலவு இல்லாம மிக எளிய முறையில் சைட் எஃபெக்ட் இல்லாம குணப்படுத்துறதா இது புடலங்க அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம குடலு இந்த தசைகள்லாம் பார்த்தா ரொம்ப பலகீனம் ஆயிடுது சோ அந்த பலகீனம் காரணமா பார்த்தா கர்ப்பப்பை இறங்கிருச்சு குடல் இறங்கிருச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்ப அந்த உடம்புல இருக்கிற தசைகள் வந்து ஸ்ட்ரென்த் கிடையாது இப்போ அந்த ஏதோ ஒரு ஒரு பொருளை பிடிச்சி தூக்குனா அதுக்கு வந்து பலம் வேணும் இல்லையா அந்த பலம் இல்லாதனால அதுல இறங்குது ஸோ உடம்ப ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு தசைகளை ஸ்ட்ரென்த் பண்றதுக்கு என்ன காயினா அரசாணிக்காய் நம்ம வச்சிருக்கிற மஞ்சள் பூசணிக்காய் இந்த மஞ்சள் பூசணிக்காய் என்ன பண்ணுதுன்னா நம்ம தசைகளுக்கு வலு வலுவூட்டுது ஸோ அந்த மஞ்சள் பூசணிக்காயை வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி மென்னு சாப்பிடலாம் பல்லு இல்லாதவங்க ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அந்த மாதிரி குடிக்கிறப்ப இந்த குடல் இறக்கம் கர்ப்பப்பை இறக்கம் எல்லாமே ஷோல்டர் இறங்குறது எல்லாமே வந்து படிப்படியாக வந்து அந்த இடத்துல வந்து செட் ஆயிடும் நம்ம இது வரைக்கும் இதுக்குள்ள தீர்வு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா தீர்வு இருக்கா இல்லைங்களா நான் இப்ப பேசிட்டு இருக்கிற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த பொருளை எந்த விதத்திலயும் வேக வைக்கிறதோ வறுக்கிறதோ இல்லாம அப்படியே சாப்பிட்றது நீங்க அதை எதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட நமக்கு பயன்படாது எந்த ஒரு அரை கூட நமக்கு பயன்படாது நீங்க அந்த பொருளை அதை அப்படியேதான் சாப்பிடணும் ஏன் அப்படின்னா நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் விட்டமின்ஸ் விட்டமின்ஸ் வந்து சீக்கிரமா வந்து ஆவியாயிடும் அப்போ நீங்க கொஞ்சமா அதை பாயில் பண்ணா கூட ஆவியாயிடும் நீங்க விரும்பி ருசிக்காக சாப்பிடலாம் ஆனா அதுக்கு உங்களுக்கு சுத்தமா எந்த விதத்திலும் பயன்படாது எந்த விதத்திலையுமே பயன்படாது அப்புறம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம் என்னது கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது ஒரு சகஜமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு இங்க இருக்கிறவங்களுக்கு எடுத்து பார்த்தா எழுபது பர்சன்ட்டுக்கு நெகட்டிவா தான் கொலஸ்ட்ரால் இருக்கும் ஸோ அந்த கெட்ட கொழுப்பை எப்படி உடம்பு விட்டு நீங்கும் அப்படின்னா உடம்புல வந்து எந்த மாதிரி கொழுப்பா இருந்தாலும் அந்த கொழுப்பை வந்து தசையிலிருந்து தோல் இருந்து கொஞ்சமா நீக்கி வெளி அனுப்புறதுக்கு தான் கோவக்காய் கோவக்காய் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சமா கொஞ்சமா அந்த கெட்ட கொழுப்பை உடம்புல இருந்து நீக்கி நீக்கி அந்த ட்ரை கிளிசரைடு எல்டிஎல் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக நீக்கி நீக்கி உடம்பு வந்து சுத்தமா வச்சுக்கும் ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க அதெல்லாத்தையும் கூட இந்த கோவக்காய் வந்து மிக அற்புதமான முறையில் சரி பண்ணிவிடும் சோ கொலஸ்ட்ராலுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சா அப்புறம் உடம்புல சொல்லுவாங்க இல்லையா மிக கடுமையான வியாதி பயங்கரமான தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அந்த மாதிரி சொரியாசிஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட்ல நிறைய பேருக்கு சர்ஜரி லெவலில் போறாங்க அந்த மாதிரி சர்ஜரி இல்லாமல் இல்லாம சாதாரணமான முறையிலே வந்து சரிப்படுத்துறதுதான் அந்த கோவக்காய் கோவாக்காய்க்கு மீறின ஒரு பொருள் கிடையாது இந்த வெள்ளையா இருக்குள்ளே எல்லாம் வெள்ளை வெள்ளையா பேச்சஸ் வருது இந்த மாதிரி வெள்ளையா இருக்கக்கூடிய பேச்சஸ்க்கு கூட இந்த கோவக்காயை சாப்பிட்டு மீண்டும் அந்த கலர் வந்திருக்கு கோவைக்காய் அதோட கோவை இலை கிடச்சா அதோட ரொம்ப சிறப்பு சரிங்களா கொலஸ்ட்ராலுக்கு சரி இந்த மாதிரி ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்குமே கோவக்காய் நல்லா கேட்கும் அடுத்து பார்த்தா சுவாசம் சுவாசத்துல நமக்கு வந்து சரியான ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கனால தான் இந்த ஆஸ்துமா வீசி இதெல்லாம் வருது சோ அந்த மாதிரி சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு உடம்புல அதிகமான பிராணனை தான் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அல்லது முருங்கை விதை இருக்கு பாத்தீங்களா அது முத்துன முருங்கை விதைய வந்து என்ன பச இருக்கும் அதை வந்து அப்படியே வாயில பபுளுக்க மாதிரி சப்பி சாப்பிடணும் இது மாதிரி பண்ணிட்டு வர வர எப்பேற்பட்ட எவ்வளவு காலமான நீண்ட கிராணிக்கா இருக்கக்கூடிய ஆஸ்துமா வீசி கூட சரியா முருங்கை கீரையும் முருங்கை விதையும் சேர்க்க சேர்க்க சுவாசத்தினுடைய ஃப்ரெஷ்னஸ் ஏன்னா உடம்புல சுவாசம் ரொம்ப முக்கியம் இல்லையா அதனால அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது முருங்கை வந்து எந்த மாதிரி சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சால்வ் பண்ண முடியும் அப்புறம் பீர்க்கங்காய் பீர்க்கங்காயை பத்தி சொல்றவங்கன்னா நம்ம நிறைய அதை யூஸ் பண்றது இல்லை நிறைய பேர் பாவக்காய் வந்து ரொம்ப மதிப்பாக சொல்றோம் அதுக்களவு அது கூட ஒரு மேல வந்து விஷயம் தான் பீர்க்கங்காய் பீர்க்கங்காயை வந்து தோலோட அந்த பீர்க்கங்காயோட விசேஷமே தோல் தான் அந்த தோலோட நம்ம வந்து ஜூஸ் போட்டு அல்லது மென்னு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்சர் இருக்கும் அந்த அல்சர் வந்து அதிகப்படி அதிகப்படியாக வந்து உடம்பு எல்லா பக்கமும் வந்து புண்ணா மாறி அந்த புண்ணு வந்து உடம்பு ஃபுல்லா பரவும் அப்ப அந்த புண்ணெல்லாம் ஆத்துறதுக்கு உடம்புக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் ஜூஸ் இந்த பீர்கங்காய வந்து மென்னு சாப்பிட சாப்பிட ஆட்டோமேட்டிக்கா உடம்புல இருக்கிற புண்ணெல்லாம் ஆறிடும் ஸோ புண்ணு ஆற ஆற நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து சரியாக அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிறது கொஞ்சமாக நார்மலாகும் அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க மூட்டு வலி மூட்டு வலிக்கு வந்து இப்போ என்ன இடது காலுக்கு ஒரு ரெண்டு லட்சம் வலது காலுக்கு ஒரு ரெண்டு லட்சம் எடுத்து வச்சுக்கிறாங்க ஸோ மூட்டு வலி வந்து ரொம்ப அதுவும் காஸ்ட்லி ஆகிடுச்சு நம்ம உடம்புல நல்ல கொழுப்பு ஹை டென்சிட்டி லிப்யிட் ப்ரொஃபைல் அது போக உடம்புக்கு வேண்டிய நல்ல எண்ணெய் பசை இருந்ததுன்னா எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் இன்னைக்கு இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க இப்படி நடந்து போகிறாங்க சும்மா கீழே படிக்கட்டு விட்டு இறங்குறாங்க கால் ஃப்ராக்சர் ஆகிடுது சும்மா ஏறுறாங்க கீழே விழுந்தாங்க வண்டி விட்டு சும்மா வண்டி மேலே தான் விழுந்திருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஃப்ராக்ச்சர் ஆகிடுது ஃபுட்பால்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி ஓடி போய் திரும்பி குட்டிக்கரை அடித்து விழுகிறாங்க அவங்களுக்குலாம் ஒன்றும் இல்ல நம்ம சும்மா விழுந்தாலே ஏன் பிராக்சர் ஆகுது ஸோ அப்போ எலும்புகள் வந்து ரொம்ப பலகீனமாக இருக்குது இந்த எலும்பை வந்து நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு வந்து தேங்காயில் வந்து முத்துன தேங்காய் இருக்கு இல்லையா கொப்பர தேங்காய் கொப்பர தேங்காயில் எண்ணெய் பசு இருக்கும் பச்சை தேங்காயில் எண்ணெய் பசு இருக்காது கம்மியாக இருக்கும் அந்த கொப்பரை தேங்காயை நல்லா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாங்கன்னா இந்த ஏர் கிராக்கு ஃப்ராக்சரு எலும்பு சரியாக கூடலை அந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சீக்கிரமாக கூடிடும் அவங்களுக்கு சர்ஜரி என்பது தேவை இல்லை சர்ஜரி வந்து தேவை இல்லை அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இப்ப இருக்கூடிய இளைய தலைமுறை லேடிஸ் பாத்தீங்கன்னா தைராய்டு அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு யார கேட்டாலும் எனக்கு தைராய்டு தைராய்டுன்றாங்க ஆக உடம்புல வந்து ஒரு சுரப்பி ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸுக்கு என்ன காரணம் அப்படின்னா கால்சியம் வந்து சரியான விதத்துல செயல்பாடு இல்லை அல்ல அதிகப்படியா வேலை செய்யுது இல்லைன்னா குறை வேலை செய்யுது இந்த கால்சியத்தை சீரமைக்கக்கூடிய பணியை செய்யறதை யாரு அப்படின்னா எலுமிச்சம்பழம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் நல்லது அப்படின்னு கிடையவே கிடையாது நீங்க குடிக்கக்கூடிய அந்த எலுப்புச்சம்பளம் ஜூஸ் வந்து சுத்தமா யாருக்குமே பயன்படாது எலுமிச்சம்பழம் தோல் இருக்கு பாத்தீங்களா அதுலதான் ஊட்டச்சத்து இருக்கு எலுமிச்சம்பழத்தை தோலோட மிக்ஸில ஜூஸ் போட்டு அடிச்சு குடிக்கலாம் அல்லது தோலை மட்டும் கொஞ்சமா வாயில மென்னு சாப்பிட சாப்பிட ஹார்மோனியம் பேலன்ஸ் வந்து சரியாகும் நான் சொன்னிருந்த எந்த விஷயமும் வந்து நிகழ்காலத்தை நீங்க யார் செஞ்சாலும் நூத்துக்கு நூறு சதவீதம் அது வேலை செய்யும் அது எந்த விதத்திலும் யாரையும் ஏமாத்தாது ஆகலாம் பார்க்கலாம் செய்யலாம் நடக்கலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது நீங்க செஞ்சு பார்க்கணும் ஆக நாங்க என்ன சொல்றோன்னா குணப்படுத்துறதுக்கு நாங்க தயார் நீங்க குணம் ஆகுறதுக்கு நீங்க தயாரான்னு கேக்குறோம் ஆக இதெல்லாம் எப்படிங்க பச்சையா சாப்பிடுறது எப்படிங்க இவ்ளோ நாளா சாப்பிட்டு இது பண்றது அப்படின்னா இப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இல்ல வெண்டைக்காய் ஒரு நாலு வெண்டைக்காயை நீங்க சாப்பிட்டுட்டு நாலு வெண்டைக்காயை சாப்பிட்டுட்டு அப்புறம் எப்பயும் போல நீங்க சமைச்ச உணவு சாப்பிட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட் நாள் வந்து நீங்க என்ன செய் உங்க உடம்புக்கு என்ன தேவையோ அது கொடுத்துட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய உணவை செஞ்சிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு என்ன தேவையோ கொடுக்கப்பட்டாச்சு அதுக்கப்புறமா நீங்க வீட்டில் என்ன பழக்கத்தில் பண்ணியிருந்தீங்களோ திருப்பி நீங்க எந்த நோயோட பாதிக்கப்படுறீங்களோ அது திருப்பி டெஸ்ட் பண்ணி பார்த்தா முற்றிலுமாக சரியா இருக்கும் எல்லா காயை பற்றி சொன்னாலும் ஒரு முக்கியமா இந்த கொத்தவரங்காயை பற்றி நான் சொல்ல விரும்புறேன் என்ன அப்படின்னா போன வருடம் இந்தியாவிலிருந்து அதிகமாக ஏற்றுமதியான விவசாய பொருள் எதுனா கொத்தவரங்காய் எதுக்கு கை தட்டுறீங்க எதுக்குன்னே தெரியாது எதுக்கு கை தட்டுறீங்க கொத்தவரங்காய் எதுக்கு வாங்கிட்டு போறாங்க தெரியுமா நம்ம தலைதான் குனியணும் ஏன் அந்த கொத்தவரங்காயில கிளஸ்டர் பீன் ஆயில் ஒரு எண்ணெய் பச இருக்குது கொத்தவரங்காய்க்குள்ள ஒரு எண்ணெய் பசை இருக்கு அந்த எண்ணெய் பசை வந்து ராக்கெட் லான்ச்சுக்கு யூஸ் பண்றதா அவங்க சொல்றாங்க நான் ராக்கெட் லான்ச் யூஸ் பண்றோம் ஆள் குழாய் வந்து இந்த எண்ணெய் பசை வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆனா ஒரிஜினலா அது நரம்பு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணும் அந்த ஒரு காய் மட்டும் நம்ம எல்லாரும் பயன்படுத்தணும்னா மொத்த மருத்துவ உலகமே ஸ்தம்பிச்சு போயிரும் அவ்வளவு ஆற்றல் இருக்கு அந்த கொத்தவரங்காய்க்கு பீரியட்ஸ் ஆகிறப்போ பீரியட்ஸ் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி பீரியட்ஸ் ஆகிறதுக்கு பின்னாடி ரெண்டு நாள் அஞ்சு நாள் கண்டி கண்டிப்பா வந்து கொத்தவரங்காயை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் போட்டு குடிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி யூட்ரஸ் பயபாடு பிசிஓடி எந்த பிரச்சனை பெயின் பேக் பெயின் வயிற்று வலி தலைவலி தலை சுத்துறது எந்த எந்த இது இல்லாம சுமூகமா அந்த நாட்களை வந்து எளிமையா கடந்து போயிருவாங்க பீ டுவல் சொல்லிட்டு ஒரு விட்டமின் அது முருங்கை வயதில் அவ்வளவு இருக்குது அதை விட்டுட்டு எல்லாம் புரோக்கோலிய சாப்பிட்டு இருக்காங்க முன்னூறு ரூபா கொடுத்துட்டு இதை பற்றின எல்லா தகவலும் வந்து வெஜிடபிள் கிளினிக் டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்கு அதுல கிடைக்கும்